வணக்கம் நேயர்களே, வியாபார வசியம் ஏற்படுத்தக்கூடிய வசிய விபூதி தான் நம்ம பார்க்க போறோம். இது நம்ம வியாபார ஸ்தலத்துல இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நெற்றியில இந்த விபூதியை வச்சுக்கிட்டாலே போதும், நம்மளுக்கு முக வசீகரணம் மோகனமாகப்பட்டது ஏற்படும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை வந்து வாடிக்கையாளர்கள் நம்புவாங்க. நம்ம சொல்லக்கூடிய தொகையை வந்து கொடுப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம கொடுப்பாங்க. சரிங்க, நீங்க சொல்றீங்க நல்ல பொருளா இருக்குமான்னு சொல்லி கேட்டு மட்டும் சும்மா சந்தேகத்துக்காக கேட்பாங்க. நம்ம ஆமாம் நல்ல பொருள் தான், குவாலிட்டியான பொருள் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக பேசணும்னாக்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பி அவங்க நம்ம கிட்ட பொருள் வாங்கிட்டு போவாங்க. அதேமாதிரி நம்மளும் வந்து அவங்க நம்பிக்கைக்கு வந்து எந்த ஒரு பங்கமும் ஏற்படுத்தாமல் நம்மளும் வந்து தரமான பொருட்களை வந்து கொடுக்கணும் வாடிக்கையாளர்களுக்கு. மேற்கொண்டு இப்போ இந்த வசிய விபூதியை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. இந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தரமான பொருட்களை வச்சுக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலையும் மீண்டும் இந்த வசிய விபூதி உங்க நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காரணத்தினாலையும் உங்களுக்கு நல்ல வருமானங்கள் ஏற்படும். அதிக ஜன வியாபார வசியம் ஏற்படுறதுக்கான ஒரு வாடிக்கையாளர்கள் அதிகமாக உங்கள் கடைக்கு வந்து நிரம்புவாங்க. இந்த முறை எப்படின்னா, நம்ம நீங்கள் வந்து வீட்டில் பயன்ப பயன்படுத்துறதுக்காக விபூதி வச்சிருப்பீங்கல்ல, அந்த விபூதி கூட இந்த விஷ்ணு காந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா மூலிகை, இந்த விஷ்ணு காந்தி மூலிகையோட இலையை மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க. இது நாள்கோள் தேவை கிடையாது. அப்படி நாள் வேணாங்க வளர்பிறை நாள் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே போயிட்டு ஒரு ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே போயிட்டு இந்த விஷ்ணு காந்தி மூலிகையோட இலையை மட்டும் பறித்து எடுத்துட்டு வந்து நிழலில் உலர்த்தி காய வச்சு அதை பவுடர் பண்ணி உங்களோட விபூதி வச்சிருப்பீங்களா வீட்டில் பயன்பாட்டுக்காக, அந்த விபூதி கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு சின்னதாக ஒரு மகாலட்சுமி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை உருவத்தி வச்சுக்கிட்டு அந்த விபூதியை வந்து தினந்தோறும் நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு வியாபார ஸ்தலத்தில் உட்காந்துக்கிட்டு உட்காந்துட்டு வியாபாரம் துவங்கினாலே போதும், உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரும். வாடிக்கையாளர்களும் உங்கள் கடைக்கு தேடி விடுவாங்க. நல்ல லாபகரமான விஷயங்கள் அமையும். சரியா? அதனால இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்க, நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்களே உங்களுக்கு ஏற்படும். மீண்டும் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து காளி தேவியோட மந்திரம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதிக வீரியமான மாலா மந்திரம் யந்திரம் பூஜை முறையில் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது இப்போ வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய காரணத்தால தான் போடாமல் இருக்கேன். கொஞ்சம் வியூஸ் அதிகமாக வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அந்த பதிவு நான் வச்சிருக்கேன், அந்த முறை வச்சிருக்கேன், நான் போடுறேன். கொஞ்சம் வியூஸ் அதிகமாக வரட்டும், கொஞ்சம் எனக்கும் வந்து கொஞ்சம் ஆர்வம் இருக்கணும் இல்லையா? இப்போ போட்டு இப்போ பார்க்கறது ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேலே தான் இருக்காங்க. நம்ம வியூஸ் அதிகமாக போக மாட்டேக்கு, அதனால தான் நான் போடாமல் அமைதியாக வச்சிருக்கேன். கொஞ்சம் வியூஸ் அதிகமாக வந்ததுக்கப்புறம் பதிவிடலாம். இன்னும் நிறைய மாந்திரிகள் முறைகள் இருக்குது, பதிவிடலாம். சரிங்களா? இன்னும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.